அப்பாடி, என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான். 3 நாளைக்கு ஜாலி. யாரோ 2 பேர்த்துக்கு மகளாக பிறந்து எனக்கு மனைவியான பின்னாடி அவளுக்கான ஆசை எல்லாத்தையும் மறந்துட்டு வாழ்கிறவ. இப்போ நான் அழுதா அவள் அழுவா, நான் சிரிச்சா அவள் சிரிப்பா. எனக்காக ருசியாக சமைச்சு தருவா, ரகசியமாக காதலிப்பா. எனக்கு முன்னாடியே அவள் எந்திரிச்சிருவா. நான் வர்ற வரைக்கும் தூங்காமல் முழிச்சிருப்பா. அவளுக்கு மாதவிடாய் காலத்துலேயும் எவ்வளோ வலி இருந்தாலும் இருக்கிற எல்லா வேலையும் பார்ப்பா. நீங்கள் அப்பாவாக போகிறீங்கன்னு வெக்கப்பட்டுக்கிட்டே ஒரு நாள் என்கிட்ட வந்து சொன்னவ, ஒரு நர்ஸு வந்து நீங்களும் கூட இருங்க அப்படின்னு சொல்லி பிரசவ அறைக்குள்ளே என்னையும் கூப்பிட்டாங்க. என்னை பார்த்த உடனே அவள் கத்திக்கிட்டு இருந்த சத்தம் அதிகமாகி, ஆம்பளைன்னா அழக்கூடாதுன்னு யாரோ ஒருத்தவங்க சொல்லி வளர்ந்ததால் என்னவோ அவள் துடிக்கிறத பார்த்து அழக்கூடாதுன்னு நினச்ச என் கண்ணில் இருந்து என்ன அறியாமலே கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. சதை கிழிஞ்சு குழந்தை வெளியே வரும்போது அவள் பட்ட பாடை கடவுளுக்கு தான் தெரியும். பாதி குழந்தை வெளியே வந்த உடனே வலி தாங்க முடியாமல் 2 கையெடுத்து கும்பிட்டு ரொம்ப அழுதா. வலி அதிகமாகி அதிகமாகி ஒரு கட்டத்தில் சத்தமாக கத்திட்டு மயங்கிட்டா. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு அழகான பெண் குழந்தை. அவள் அனுபவித்த வலி உண்மையாகவே சாவை கண்ணில் பார்த்துட்டு வந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. எங்கள் அம்மா மாதிரி பல நேரத்தில் அன்பாக இருப்பாள், தகப்ப மாதிரி பல இடத்துல தட்டி கேட்பா, என் குழந்த மாதிரி சில நேரத்தில் என்னட்ட கொஞ்சுவா, என்னுடைய ஃப்ரெண்டு மாதிரி இன்பமோ துன்பமோ எதுனாலும் ஷேர் பண்ணிக்கிடுவா. இப்படி எல்லாமுமா இருந்தவ வீட்டில் இல்லைன்னா அந்த வீடு எப்படி வீடாக இருக்கும்? நகைச்சுவைக்காக வேணால் சொல்லலாம், ஒய்ஃப் இல்லைன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கலான்னு. ஆனால் உண்மை அது இல்லை.